அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மகிழ்ச்சி. ஒரு சிறிய டிப்ஸோடு வந்திருக்கிறேன். அதாவது ஆன்லைன் பிஸ்னஸ்ன்றது கிட்டத்தட்ட ஒரு சில நேரத்தில் ஒரு லக் அடிக்கும். அந்த லக் எப்போ அடிக்கும்னு யாருக்கும் தெரியும். ஆனால் அதே நேரம் அது பேட் லக்காயும் இருக்கலாம். ஸோ எப்படின்னா, ஒரு நாங்கள் ஒரு தேவை எங்கள்கிட்ட இல்லாத பொருளை சில நேரத்தில் விலை கூட போட்டிருப்போம். நான் ஒரு கமராண்ட என்னோட இல்லாத விலை கூட போட்டோம், 1000 பவுன்ஸு போட்டோம், அது விலையே 300 பவுன்ஸ் தான். ஆனால் 1000 பவுன்ஸு போட்டோம்னா ஆனால் 600 வாங்கினேன். அதை அனுப்பி நான் வாங்கி இன்னொரு இடத்தை வாங்கி நான் அதை அனுப்பின உடனே அது கிடச்சி எனக்கு ஃபீட்பேக்கும் போட்டுட்டேன். ஸோ அப்படியான விடயங்கள் நடக்கும். அதே மாதிரி தான் இப்போ பார்த்தீங்கன்னா இருந்தால் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 2300 பவுன்ஸ், 2300 பவுன்ஸுக்கு 2 ஃபோன் ஒரு கஸ்டமர் வாங்கினார். அதாவது 2 ஃபோன். இது வந்து கவாய் மாடல். ஸோ கூடுதலாக தெரியும், இது அதே மாடல் தான். ஓகே, இதுதான் அந்த 2 ஃபோனும். ഇതിൻ്റെ விலையை பார்த்தீங்கன்னா ரெண்டு விலையும் பார்த்தீங்கன்னா 2306 பவுன்ஸ். ஸோ இந்த இதுக்கு தான் இதை நான் விற்றினேன். இது ரெண்டும் எனக்கு ஒழுங்காக நீட்டாக முடிஞ்சுன்னா ஒரு 300 350 பவுன்ஸ் எனக்கு லாபம். இப்படி இந்த விலை கூடின ஃபோனுகளை வந்து நான் நேராக கஸ்டமருக்கு அனுப்புகிறேன். ஏன்னா கஸ்டமருக்கு அனுப்பிக்கல அவர்கள் எப்பவும் மைண்ட் சேஞ்ச் பண்ணலாம். மைண்ட் சேஞ்ச் பண்ணிங்கன்னா உடனே சொல்லி எனக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கல, அது திருப்பி சைனாவுக்கு போகிறதுக்கு நான் சொல்லுவேன். நான் கூடுதலாக சைனா ஃபோன் வந்து சைனாவிலேருந்து தான் எடுக்கிறது. ஸோ அதனால் நான் வீட்டு எடுத்து வீட்டிலேருந்து நான் திருப்பி இன்னும் ஒரு ட்ராக்கிங் நம்பர் போட்டு அனுப்புறது. ஸோ இது ஒரு பெரும் லாபம் இல்லைன்னு இல்லை. 2000 மண்டைக்கில் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு கையில் ஒரு கிட்டத்தட்ட 350 ரூபா 350 பவுன்ஸ் இந்த ரெண்டாலே மட்டும் லாபம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எல்லாம் ஒழுங்காக நடந்து முடிந்தால் இந்த கர்மங்கள் இனி என்ன செய்ததுன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா யூகே பொறுத்தவரையில் திருடர்கள்லாம் அதிகம். ஸோ இப்படி ஒரு ஆள் வாங்கிக்க நானே உடனே அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு, நீ இந்த ஃபோன் வாங்கினியா, உனக்கு வேணுமா எல்லாம் கேட்ட அப்புறம் தான் அனுப்பினான். இப்போ இந்த ஈபேக்கும் அடித்து கேட்டு ஈபேக்கும் ஓகேன்ற அப்புறம் நான் இப்போ இந்த ஃபோனை ஆர்டர் பண்ணேன். ஸோ பாப்போம் பொறுத்திருந்து என்ன மாதிரி இது நடக்குதுன்றது. ஸோ இது உங்களுக்கும் தெரியும்ன்றக்காக. ஸோ இது அந்த ஃபோன் நான் இனி பிரிண்ட் பண்ணி எந்த கஸ்டமர், அதாவது யூகேயில் உள்ள எந்த கஸ்டமருக்கு அனுப்ப போகிறேன். நன்றி, வணக்கம். முடிஞ்சால் நீங்களும் முயற்சி செய்து பாருங்க. ஈரனை சில நேரத்தில் கிள்ளி கொண்டு வரும், சில நேரத்தில் அள்ளி கொண்டு போகும். நன்றி.